பாருங்க, கொத்தவரங்காய் அள்ளி வச்சுருக்கேன். கொண்டு மாடியில் காய போட்டு ரெண்டு மூணு நாளைக்கு காய போடணும். காய ஒட்டி காமிக்கிறேன், வறுத்தும் காமிக்கிறேன். போன தடவை போட்டேன், அதை வீடியோ எடுக்கலை. சரி, தெரியாதவங்க யாரும் பார்த்து போடுவாங்களேன்ட்டு இன்றைக்கி வீடியோ எடுத்துகிட்டே காய ஒட்டி காமிக்கிறேன். Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி கொத்தவரங்காய் வத்த ஒரு முக்கால் கிலோ கொத்தவரங்காய் ஒரு பிடிச்சபடி உப்பு போட்டு நல்லா கொதிக்கவும் அள்ளி போட்டிருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் வெந்தோடனே இப்படி கொண்டு வெயிலில் ரெண்டு நாள் போட்டோம்னா நல்லா வெந்துடும். நம்ம சீசனில் இதெல்லாம் வாங்கி போட்டுக்கலாம். கத்திரிக்காய் நல்லா அந்த சுடுதண்ணியில் படுற மாதிரி அமுக்கிக்கோங்க. வேகட்டும் வேகட்டும் காட்டுறேன். பாருங்க, கொத்தவரங்காய் வெந்துருச்சு. இப்படி பொ பிடிச்சி பார்த்தா தெரியும் வெந்துருச்சு. உப்பு போட்டேன், ஒரு பிடிச்ச வடி போட்டு வேக வச்சுட்டேன். அப்படியே காய போட வேண்டியதை. கொத்தவரங்காய் வத்தலுக்கு ரெண்டுனா மூணுனா காய போட்டால் போதும். அப்புறம் நமக்கு வத்தல் ரெடி ஆயிரும். நான் பொரித்து காமிக்கிறேன். நேற்று கூட பொரித்தேன். வெந்துருச்சு, எல்லா காயுமே வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்படி இருக்கட்டும், சுடுதண்ணியில் கிடக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அப்புறம் வடிகட்டிட்டு காய போடலாம். இந்த அப்படியே வடிகட்டிட்டு காய போட்டுக்க வேண்டியதான். போதும், நல்லா கொதிச்சிருச்சு, காயும் வெந்துருச்சு. இந்த பச்சையாக இருக்கிறத கொஞ்சம் திருப்பி விடலாம். இந்த சுடுதண்ணியில் பட்டால் கலர் மாறிடும். கொஞ்சம் வேணால் மஞ்சள் பொடி போடலைன்னா நீங்கள் வேணால் போட்டுக்கோங்க. லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன், கொஞ்சம் போட்டுக்குவோம். சில பேர் வண்டு வருங்கிறாங்க, அதுக்காகவே போடலை. போன வாட்டி போடலை, போன வாட்டி போட்டே உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கலை. சரி, தெரியாதவங்க பண்ணிக்குவாங்கல்ல, அது மாதிரி அதுக்கு தான் கொஞ்சம் போட்டேன் மஞ்சள் பொடி. அப்போதான் நல்லா கலராகவும் இருக்கும், வண்டு வராமல் இருக்கும்.
பாருங்க, நல்லா கொதிக்குது. அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். மஞ்சள் பொடி போட்டோம்ல, அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அப்படியே இறக்கிக்கலாம். ஒவ்வொரு காய் பச்சை இருக்குது, அதை அடியில் தள்ளி விட்ருங்க. அந்த சூட்டுக்கே வெந்துடும். சுடு தண்ணியில் கிடந்தா வெந்துடும். நான் வடிகட்டிட்டு வெயிலில் காய வச்சுட்டு அப்புறம் வறுத்து காமிக்கிறேன். ஒரு மூணு நாளைக்கு காய வச்சா அப்புறம் ஒரு வருஷத்துக்கு கூட காய வைக்க வேண்டாம், நல்லாயிருக்கும். பாருங்க, கொத்தவரங்காய் வத்தலும் காயுது. இன்றைக்கி காஞ்சிரும். மூணு நாள் ஆயிடுச்சு, அது காஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க வெயிலில். இன்றைக்கோட காஞ்சிரும். அப்போ தான் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆனாலும் நல்லாயிருக்கும். நல்லா ஒடிக்க வரணும். நல்லா காஞ்சிருச்சு. இந்த டப்பாவில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வறுத்துருக்கேன் பாருங்கள், நல்லாயிருக்கு. இந்த டப்பாவில் எடுத்து வச்சுருக்கேன் கொத்தவரங்காய் வத்தல். ரெண்டு நாள் மூணு நாள் காய வச்சோம். ஒரு நாள் ஈரமாக இருந்துச்சு, ரெண்டு நாள் காய வச்சோம், நல்லா வந்துச்சு. கொஞ்சம் உப்பு போட்டு தான் வச்சேன், மோரில் எல்லாம் போடலை, நல்லா தான் இருக்கு. பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. கம்மியாகவே போடுங்க, வத்தல் இல்லைன்னா கூடி போயிடும். நல்லா பொரிஞ்சிருச்சு. பாருங்க, அன்றைக்கி கொத்தவரங்காய் வத்த போட்டோம்ல, காஞ்சிருச்சு. இந்த டப்பாவில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வறுத்துருக்கேன் பாருங்கள், நல்லாயிருக்கு. இந்த டப்பாவில் எடுத்து வச்சுருக்கேன் கொத்தவரங்காய் வத்தல். ரெண்டு நாள் மூணு நாள் காய வச்சோம். ஒரு நாள் ஈரமாக இருந்துச்சு, ரெண்டு நாள் காய வச்சோம், நல்லா வந்துச்சு. கொஞ்சம் உப்பு போட்டு தான் வச்சேன், மோரில் எல்லாம் போடலை, நல்லா தான் இருக்கு. பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. கம்மியாகவே போடுங்க, வத்தல் இல்லைன்னா கூடி போயிடும். அன்றைக்கி போட்ட வத்தல் காஞ்சிருச்சு. ரெண்டு நாள்ல பீட்ரூட்டு நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் நேற்றே உரித்து வேட்டியில் தண்ணி தெளித்து உரித்து தட்டில் வச்சுட்டோம். அப்படி கொண்டு இன்றைக்கி வெயிலில் வச்சுட்டு வந்தோன்னே இந்த இது ரவுண்டு உழுகிற மாதிரி எண்ணெய் வடிகிற மாதிரி. இது புதினா, அது பீட்ரூட்டு.
பாருங்க, இது நல்லா தவி பொரியுது. கலர் பொடி போடலை, நேச்சுரலாக இருக்கட்டும்னு அரைச்சேன். இப்போ ம் போதும்னு நினைக்கிறேன். அந்த அந்த ரவுண்டில் ஒன்று வந்துருச்சு பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. பாருங்க, அன்றைக்கி கொத்தவரங்காய் வத்த போட்டோம்ல, காஞ்சிருச்சு. இந்த டப்பாவில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வறுத்துருக்கேன் பாருங்கள், நல்லாயிருக்கு. இந்த டப்பாவில் எடுத்து வச்சுருக்கேன் கொத்தவரங்காய் வத்தல். ரெண்டு நாள் மூணு நாள் காய வச்சோம். ஒரு நாள் ஈரமாக இருந்துச்சு, ரெண்டு நாள் காய வச்சோம், நல்லா வந்துருச்சு. கொஞ்சம் உப்பு போட்டு தான் வச்சேன், மோரில் எல்லாம் போடலை, நல்லா தான் இருக்கு. பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. கம்மியாகவே போடுங்க, வத்தல் இல்லைன்னா கூடி போயிடும். வத்தல் ரெண்டும் வறுத்துட்டேன். இது இந்த ஜவ்வரிசி வத்தல் கலர் போட்டோம்ல, பச்சையும் பீட்ரூட்டும் புதினாவும் அது. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். கொத்தவரங்காய் வத்தல் ரெடி ஆயிடுச்சு. இங்கே கொத்தவரங்காய் வத்தல் ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த வத்தல் போட்டது இந்த இருக்குது பாருங்கள், கொத்தவரங்காய் வத்தல். இங்கே இந்த இருக்குது, நல்லா காஞ்சிருச்சு. மூணு நாள் காய வச்சேன், முக்கால் கிலோ. நல்லா இருக்குது. உப்பு மஞ்சள் தூளும் போட்டேன். நல்லா நிறமாக இருக்குது பாருங்க. வத்தலும் நல்லாயிருக்கு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எங்கள் கடையில் தான் ஒன்று ஒன்று முழுசாக வச்சிடுறேன். அவளுக்கு கண்ணிலே வந்து தெரிச்சிருச்சு, அதை பார்க்காம போட்டோம்.